ஃபஸ்ட்டுங்க நமஸ்கார் காளரியா A K G Prabhakaran, Saurashtra chamber of commerce முன்னாள் தலைவர், அத்த அவர அவர பாஸ்ட் பிரசிடென்ட், சேர்மன் சிட்கான், அவர president Saurashtra chamber of commerce ಎಲ್ಲ ಕೂತನು ಅವರ மூணு நாள் எக தொழில் வர்த்தக கண்காட்சி பற்றி விழாவரைக்கும் சங்கிராஸ்தி. தெல்லே மாதிரி ஆகஸ்ட் பதினாலாம் தேதி தயவுகிடி காళ్ళు ஆகஸ்ட் பதினாலு, ஆகஸ்ட் பதினஞ்சு இண்டிபெண்டன்ஸ் டே துங்க கடாய். தே முந்தடி தின்னு ஈவினிங்கு நாலரை மணிக்கு ப்ரோக்ராம் வரணும். நாலரை மணி ப்ரோக்ராம் கோனக்கிற மாதிரி சபரி சௌபாகியா டைமண்ட்ஸ் தென்னரி என்னோட ப்ரோக்ராமு வேன் சிங்கார்க்கம் கிறறியா அம்மானு வேன் ஒப்பாயி பைரம்பட்டி சங்கஞ்சாரியா. ஸோ அஸ்கி அம்மான்ற சுமுறை பிசிடமே ಚೊಕ್ಕಳ್ಳವಯ್ಯೆ ತೆಲ್ಲೇ ದಿನ ಇನಾಗ್ರೇಷನ್ ಕರ್ತಕು அம்மி உண்ட முட்டா மஞ்சான புள்ளி அவரியா தலாம் போன மாதிரி ஜோஹோ நாத்த ஐடி கம்பெனி அத்த சேத்த யங்கர் ஜென்ரேஷனு காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸுக்கு தன ஜுக்கு காம்தேரியா ஒட்ட மிஞ்சானோ பெங்க ಎಲ್ಲ ಅವರ Saurashtra chamber of commerce inaugural chief guest ಅನ್ಬೋರಿಯ. So ಇಲ್ಲ ಇಲ್ಲ ಚೀಫ್ ಗೆಸ್ಟ್ ತನ್ನ ಮತ್ತಗರಿಯ ಐಕತ ಉಟ್ಟಾನ எங்க கம்பெனி மணி ஈஸியன் காம போவாயி வச்சு அவரை மதுரம் சேத்த K L N engineering college, K L N arts college, அடுத்து சௌராஷ்டிரா காலேஜ் தீராத்த ஸ்கூல் பிள்ளைகளோடி கூதன அவினோ எங்க வத்த ஐக்கிய சன்னதி தென் ಹೊಸಾಯಿ ಆತ ರೀಸೆಂಟ್ ತನ್ನ ವತ್ತ ಏರಿಯಪ್ರ ಐಕ್ಯತ చేది வேன் தெம்புகன் அவை அங்க வேன் நன்னகன் நீனோ சரியான முட்டகன் அவுரியா ஜுக்குதங்க காம்திர செத்த தெல்ல இனாகுரல் ஃபங்க்ஷனுக்கு கண்டிப்பாக கூத்தனாவே கலந்துருனா எவ்வளோ அம்மி தெங்க முறைக்காத தேத்தோள் அங்க முறைக்காத அப்பையே அங்கത്തെ செங்காடி நாலஜோடி அப்பையே வச்சு அஸ்கி குடும்பம் செங்காடி அவோ தெலைமை சௌபாகிய செங்காடி ಎಲ್ಲ ಸೆತ್ತಾದಿ குடும்பம் செங்காடி அவசன அங்கு ಚೊಕ್ಕಳ್ಳಾய் పిల్లలు బొల్లి అవ ఎవడు చొక్కళ్ళాయి. அடுத்த தின கள்ளசனது ஆகஸ்ட் பதினஞ்சு கள்ளசனதி அவரை past president S K R Ramesh எங்க மாதிரி சொலாரி வீட்டை வரைக்கும் தின்னாள் செத்தார். தின்னாள் கோஸ்னா கானு ஐ நொவ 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 ஐக்குவாய். அங்கே அவரே ஈரோடு மகேஷ் வந்து மோட்டிவேஷனல் ஸ்பீக்கர் తను తను బత్తకర ధర్మమే అంగ సాయి అంగ పుణ్య ఐకాన తను వత్తరే ఉంటే ఐకాయ్. సో తెల చొక్కటి అయ్యి జిక్కు విషయం కళ్ళు అయ్యి చొక్కట్టుకని అమిసాయి తెర దిన్ను ಅವರ ರಮೇಶ್ ಅವರ ಪಾಸ್ಟ್ ಪ್ರೆಸಿಡೆಂಟ್ ಸಂಖ್ಯೆ ಮಾದಿರಿ தி தின்னு இல்லை செவன்த் எடிஷன் எல்லாத்தான் இக்காவது மாநாடு ஏழாவது மாநாடு ಇಲ್ಲ மாநாடு சாயி கூத்தன அவனோ ஏ செங்காடி அங்க சாய் மதுரை ரன் மினிவி சங்கிரான அவர பாஸ்ட் பிரசிடென்ட் கூத்தன மதுரை ரன் மாத்த மாரத்தான் வேற சட்டக்காரியா தன மாரத்தான் மணி ಅವರ పిల్లల ಪುರ ಚೆನ್ನ செரின்னு தம்னா அம்மான் தம்னா ஐயான் தம்னா இக்குத்தன் தம்னா அங்க ಚೊಕ್ಕಟ್ ముందడి సాయి కానుగు చొక్కటిಗೆ అబ్బాయి, ఆంగుగు చొక్కటి అబ్బాయి, బిహారు వేరు పిల్లల్ని எதிர்காலம் చొక్కటి రాయ్ ಇಲ್ಲ కూయ అబ్బరి ఉంటే ఒక థాంకోనమేది ಅವರ Saurashtra Chamber of Commerce తట్టకరియ Saurashtra Industrial Trade Conference plus ये ಇಲ್ಲ inaugural function inaugural function function తెలుసు ఆగస్ట్ ఫిఫ్టీన్త్ அங்கோட மொத்த ஈவெண்ட் కెరవియ கோணமேதி ಅವರ founder president, senior president K V Bala எங்க கம்பெனி ஹீனோ B V K awards தெரியும். ಇಲ್ಲ B V K awards கோணமேதி இந்தியாம் சத்த உண்டனா உலகம் சத்த கூதங்க கோன் பேன நன்னவடானோ அப்ளை கெரியன் கடுவாய் தன காய்கொண்ட சாதனை கெரியர்ஸ் அன்னது எங்க நிச்சயங்க ரெக்கக்னிஷனோ அவர Sourashtra Chamber of Commerce மூலமோ B V K awards மூலமோ கண்டிப்பாக உங்களோட ரெக்கக்னிஷன் అబ్బాయి తెల్ల అమ్మడి తుమి జీనో సాయి తెల్ల సంబంధమైన సాయి వీడియో జిగుయ వరల్డ్ లెవెల్ అప్లోడ్ హయ్యిరియా. ఈవెన్ ఆస్ట్రేలియన్స్ అనగన్ బాబు సదనుపుర వత్తకి రాసి తెల్లపుర కళ్ళినో అప్లై కెరియనో ಎಲ್ಲ ಕೋಡ್ರೇಕಾಯ್ ಕೂದನು ಅಟ್ಲೀಸ್ಟ್ நேர நேர அவத்தம் சரி யூடியூப்ல வந்து சிட்டினோ என்ஜாய் கருவோம் மெல்லி ಎಲ್ಲ ಎಲ್ಲ வர்த்தகர் தமுவா வாய்ப்பு திய Sourashtra Chamber of Commerce தலைவர்னு சேர்மன் சிட்கான் கூதங்க நமஸ்காரம் கள்ளி மறு வத்தம் சொல்றாரு. நமஸ்காரம்.